என்ன கவிதா, என்னாச்சு? முகமெல்லாம் டல்லா இருக்கு. புடவைக்கு மேட்சிங்கா பிளவுஸ் இல்லையா?
அதெல்லாம் இல்ல சுமதி. போன வாரம் ஒரு கல்யாணத்துக்கு போனேன். புது பட்டு புடவை கட்டியிருந்தேன். ஆனா பிளவுஸ் தான் ஒரே இம்சையா போச்சு.
ஏன், என்னாச்சு? தையல்காரர் சரியாக தைக்கலையா?
அட போடி, ஆன்லைன்ல பார்த்து நானே தைக்கலான்னு ஆசைப்பட்டேன். அளவு நாடா வச்சு அளவெடுக்க தெரியல. கடைசில தைச்சது பாப்பா சட்டையா மாறிடுச்சு. கல்யாணம் முழுக்க பிளவுஸ இழுத்து விட்டுக்கிட்டே இருந்தேன்.
<laughs> எனக்கும் இதே அனுபவம் இருக்கு கவிதா. அந்த அளவெடுக்கிறதே ஒரு பெரிய சயின்ஸ் மாதிரி இருக்கும். ஒரு சென்டிமீட்டர் மாறினாலும் மொத்த அழகும் போயிடும். ஆமாம், அதான் இனிமே பிளவுஸ் தைக்கிற எண்ணத்தையே விட்டுட்டேன். தையல் மிஷின் இப்போ துணி காய போடும் ஸ்டாண்டா மாறிடுச்சு. அடடா, ஏன் இவ்வளவு சோகமா இருக்க? உனக்கு ஒரு சூப்பர் நியூஸ் சொல்லட்டுமா? என்ன, சொல்லு. என்னோட ஃப்ரெண்ட் சாரா அளவு நாடா இல்லாம அளவு பிளவுஸ் வைத்து நேரடியாக அளவுகள் குறித்து கரெக்டான ஒரு பிளவுஸ் வெட்டுவது எப்படின்னு ஒரு நாள் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறா.
என்னது, அளவு நாடா இல்லாமலா? அது எப்படி முடியும்? பிளவுஸ வச்சு அப்படியே கட் பண்றதா? அது சரியாக வருமா?
அதுதான் அவளோட ஸ்பெஷல் ட்ரிக். நிறைய பேர் அவகிட்ட கத்துக்கிட்டு சூப்பரா தைக்கிறாங்க. நானும் என் பழைய பிளவுஸ வச்சே புதுசு தைக்க கத்துக்கிட்டேன். இப்போ எனக்கு எந்த கவலையும் இல்ல.
அப்படியா? அட, இது நல்ல ஐடியாவா இருக்கே. எனக்கு அளவெடுக்கிற சிக்கலே இருக்காது. அப்போ அந்த கிளாஸ் பத்தி இன்னும் கொஞ்சம் சொல்ல.
தாராளமா. இப்போ அந்த கிளாஸுக்கு முன்பதிவு நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நாள் தான் கிளாஸ். கூகுள் மீட் மூலமா வீட்டில் இருந்தபடியே கத்துக்கலாம். முக்கியமா இனிமே கடைக்கு போக வேண்டிய அவசியமே இல்ல. நம்ம பிளவுஸ நாமளே தைச்சுக்கலாம்.
சூப்பர்! அப்போ கல்யாணத்துக்கு பிளவுஸ் பிட் எடுத்துட்டு தையல்காரர் பின்னாடி அலைய வேண்டிய அவசியமும் இல்ல. அவசரமாக தைத்தா கொடுத்துட்டு கடைசி நேரத்துல அளவு சரியில்லைன்னு டென்ஷன் ஆக வேண்டியதும் இல்ல.
சரியாக சொன்னாய். நீயே உனக்கு பிடித்த மாடலில் உனக்கு கச்சிதமாக பொருந்தும் பிளவுஸை தைச்சுக்கலாம். இது உன்னோட பணத்தையும் நேரத்தையும் மிச்சப்படுத்தும்.
அடடா, இது எனக்கு எவ்வளவு தேவைப்பட்ட விஷயம் தெரியுமா? என் தையல் மிஷின் இப்ப மறுபடியும் புது பொலிவு பெறும் போல.
கண்டிப்பா. கிளாஸ்ல அடிப்படை விஷயங்கள்ல இருந்து எப்படி சுலபமா கட் பண்ணி தைக்கிற வரைக்கும் எல்லாமே சொல்லி தருவாங்க. வீடியோ கால் மூலமா நடக்கும். சந்தேகம் கேட்டா உடனே தெளிவுபடுத்துவாங்க.
அப்போ நான் உடனே முன்பதிவு செய்யணும். இதுக்கு என்னோட பழைய பிளவுஸ் மட்டும் போதும்ல? வேற ஏதும் அளவெடுக்க தேவையில்லையா?
ஆமாம், உனக்கு கச்சிதமாக பொருந்தும் ஒரு பிளவுஸ் மட்டும் போதும். அத வச்சே நீ ஒரு சாரா மாதிரி புது பிளவுஸ வெட்டி தைச்சு அசத்தலாம்.
அப்போ இனிமே நான் தைக்கிற பிளவுஸ் எல்லாம் மேட் பை கவிதா ஸ்டாம்ப் அடிச்சு வேணும். கல்யாணத்துக்கு போனா உங்க பிளவுஸ் சூப்பரா இருக்கே, எங்க வாங்குனீங்கன்னு நானே தைச்சதுன்னு பெருமையா சொல்லலாம்.
அதான் பாரு, உடனே முன்பதிவு பண்ணு. இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாத. அளவு நாடாவின் குழப்பங்கள் வேண்டாம். சரியான பிளவுஸ் கிடைக்கவில்லையா? இனிமேல் கவலையே வேண்டாம்.
அளவு நாடா இல்லாமல் அளவு பிளவுஸ் வைத்து நேரடியாக அளவுகள் குறித்து கரெக்டான ஒரு பிளவுஸ் வெட்டுவது எப்படி என்ற ஒரு நாள் ஆன்லைன் கிளாஸ்க்கு இப்போதே முன்பதிவு செய்யுங்கள்.
வீட்டிலிருந்தபடியே கச்சிதமான பிளவுஸை நீங்களே தைக்க கற்றுக்கொள்ளுங்கள். மேலும் தகவல்களுக்கு ஸ்கிரீனில் தெரியும் வாட்ஸ்அப் எண்ணுக்கு மெசேஜ் அனுப்புங்கள்.